உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் குரு பயிற்சி பலனை பார்க்குறோம் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு. ஏன்னா முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹா ஓஹோ அப்படி இப்படி அப்படின்னு பல பதிவுகள் வந்திருக்கிறது. உண்மைதான் அது. ஆனால் ப்ளஸ்ஸோட சேர்த்து மைனஸும் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிடணும். துலாம் ராசி பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே பலன் ஒன்று தான். இந்த குரு பயிற்சி பதினொன்று, பதினாலு, பத்தொம்போது இப்படி தேதிகளிலே தொடர்ந்து பயிற்சி ஆயிருக்கு. ஏன்னா மூன்று பயிற்சி இருக்கிறது. எப்பயுமே மூன்று விதமான பயிற்சி குரு பகவான் நடத்துகிறாரு. ஏன்னா ஒரே ஒரு பயிற்சி அது முழுமையாக ஒரு ராசிக்குள்ளே முழுமையாக இருந்து போகக்கூடிய ஆண்டு இல்லை இது. ஏன்னா மிதுனத்துக்குள்ளே இப்போ பயிற்சி ஆகியிருக்கிறார், அப்போது கடகத்துக்குள்ளேயும் மாறுவார், அப்புறம் வக்ரகதி, அப்புறம் அதிசார குரு, இப்படி கணக்கு இருக்குது. இந்த மாதிரி வரும்போது நாட்டுக்கு அவ்வளவு நல்லதில்லை, வீட்டுக்கும் அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா உண்மையை உங்களை உடைச்சித்தானே சொல்லி ஆகணும். ராஜயோக வெற்றி, அமோக வெற்றி, அற்புதமான வெற்றி. ஆமாம், வெற்றி தான். செல்வங்கள் மூட்டை மூட்டையே வருது. ஆமாம் வருது. அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வருது. ஆனால் வீட்டுக்குள்ள காலத்துக்கும் விட்டு கொடுத்துக்கிட்டே போகணும். நம்ம கஷ்டங்களை வெளியில சொல்லவே கூடாது. பணம் ரெண்டு கோடி ரூபா சம்பாரித்து வீட்டில் கொண்டு போய் கொடுப்பீங்க, உங்களுக்கு ஒரு வாய் தண்ணி கிடைக்காது. லாபம்தான். நிம்மதி, மன அமைதி. துலாம் ராசி அன்பு சொந்தங்களே, கரெக்டாக சொல்லுங்க. இப்படி நெஞ்சில் கை வச்சு சொல்லணும் இல்லையா? அப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல ப்ளஸ்ஸை பார்ப்போம், லாபத்தை பார்ப்போம், பலத்தை பார்ப்போம். ஒன்பதில் குரு, ஒன்பதாம் இடம் குரு. ஒன்பதில் குரு ஓடிப்போவான் வெளிநாடும்பாங்க. பொதுவாக ஒரு கணக்கு. ஒன்பதாம் இடத்து குரு பூர்வ புண்ணிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், புதனுடைய வீடு. உங்களுக்கு பார்வை ஐந்தாம் பார்வை கிடைக்கிறது. பாருங்க, பாக்கியத்தில் குரு, பூர்வ புண்ணியம், குலதெய்வம், இளைய சகோதரன்கள், இந்த மாதிரி சொல்லலாம்.
ஆனால் ஐந்தாவது பார்வை வேற உங்கள் மேலே படுது. ஏன்னா குரு பாக்கியஸ்தானத்திலிருந்து நன்மை, குரு பார்க்க கூடி நன்மைன்னு சொல்லுவா. ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசிக்குள்ளே விழுகுது. இங்கே தான் பலம் பெறீங்க, இங்கே தான் ராஜயோகத்தை அடையிறீங்க, இங்கே தான் முழுமையான வெற்றியை நீங்கள் பெறப்போறீங்க. தொட்டது துலங்கும். நீங்கள் செய்கிற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாக போகுது. ஆனால் முயற்சி செய்யணும். சோம்பேறித்தனமாக பார்த்துக்கலான்னு தூங்கப்படாது. ஃபுல் முயற்சி எடுக்கணும். ஃபுல் முயற்சி எடுத்தால் துலாம் ராசிக்கு ஒன்பதில் குரு, பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர போகிறீங்க. உங்களை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிரிந்தவர்கள் ஒன்று சேருக்கை உண்டு. பெயர், புகழ், மரியாதை, அந்தஸ்து உயரக்கூடிய தருணம் இது. ஏன்னா ஒரு பக்கம் சனி பகவானுடைய ஆறாம் இடத்து அசுர வெற்றி வேற காத்திருக்குது. ஐந்தாம் இடத்து ராகு அது வேற இருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ பதினோராம் இடத்து குரு, இந்த கேது, இதெல்லாம் பாருங்க, மூல திரிகோணம் மாதிரி இல்லையா, ட்ரையாங்கிள்ல வெற்றி. ஏன்னா ப்ளஸ் சொல்லிட்டு இருக்கேன். இந்த குரு பகவான் துலாம் ராசிக்கு எப்படி ஒன்பதாம் இடம் குரு, ஒன்பதில் குருனாலே சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஓடி போகணும். ஓடி போனா என்ன? வெளிநாடுகள் பயணம் செய்வான், பறந்து திரிவான், பலவிதமான சுகங்களை அனுபவிப்பான்னு பொருள். அது ஒரு கணக்கு. அதே போல பூர்வ புண்ணியஸ்தானம் உயர்கிறது. திடீர் உயர்வான வாழ்க்கை, பெருங்கொண்ட மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு, பெரிய மாற்றங்கள் உண்டு. கடன் தீர்ந்து போயிடும், எதிராளி ஒளிஞ்சு போயிடுவான். நோய், உடம்புக்குள்ள ரொம்ப நாளாக நோய் இருக்கும், பிறப்புறுப்புகளில், அதே மாதிரி அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இப்போ அதிகப்படுத்தி வெளியில் வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும். அப்போ நோய் தீருது, கடன் இல்லாமல் போயிடுது, எதிராளிகள் இல்லாமல் மறைஞ்சு போகிறான், தொழில் பெருகுது. அதே போல் அயல் நாட்டு வாழ்க்கை உருவாக போகுது. நிறைய இடங்களுக்கு பயணம் செய்ய போகிறீங்க. ஆன்மீக பயணம், தொழில் பயணம், தொழில் ஒப்பந்தம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர் துளாராசிக்காரால் வெற்றி. வியாபாரம் செய்கிறவாளுக்கு நிறைய வியாபாரங்கள், நிறைய பொருட்களை விற்று டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை போல பெருங்கொண்ட வெற்றி வரப்போகிறது. விவசாயிகளுக்கு சரியான ஏற்றம் இருக்கிறது. தடம் அறிந்து விவசாயம் பண்ணணும்.
இன்னைக்கு எது தேவை அப்படியோ அதை புரிந்து கொண்டு அந்த விவசாயத்துக்குள்ளே இறங்கணும். திட்டமிட வேண்டும். திட்டமிட்டால் திட்டமிட்ட இடமெல்லாம் பணம் கொட்டுங்கிறது ஒரு கணக்கு. அந்த வகையில் ஒன்பதில் குரு பாக்கியஸ்தானம், ஐந்தாம் பார்வை, மற்ற கிரகங்களின் பார்வை அற்புதமாக இருக்குது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் திசையும் புத்தியும் சரியாக இருந்து சரியான சுபர்களுடைய கட்டுக்கோப்பு, பாதுகாப்பு இதெல்லாம் இருந்து விட்டால் மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய வளர்ச்சி, மரியாதை, புகழ் இதெல்லாம் இந்த ஆண்டு உண்டு. இந்த ஆண்டு மட்டும் இல்லை, சனி பகவானுடைய கூட்டெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு துலாம் ராசியை அசைக்க முடியாது. சரி, எங்கே மைனஸ் அதையும் நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா ப்ளஸ் தொண்ணூறு சதவீதம் இருக்குது, மைனஸ் அஞ்சு சதவீதம் இருக்குது. அப்போ நூறு சதவீத வெற்றி கொண்ட துலாம் ராசி மைனஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சோம்பேறித்தனம். பொம்பளைங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஃபு இவ்வளவுதானா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புகழ், பெயர், மரியாதை, அந்தஸ்து, ஆஹா ஆ ஆன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே தான் நீங்கள் முடிவெடுக்கணும். துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் உயரணும்னா சிலதை உதறணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், ரகசிய உறவுகள், அதே போல் இந்த ஆசைப்படுவீங்க பாருங்க, அது அழகா இருக்கே, இது சூப்பராக இருக்கே அப்படின்னு நான் பொதுவாக எல்லா விதத்தையும் சொல்லுகின்றேன். பேராசை வேண்டாம். ஏன்னா எல்லாமே தானா வெற்றி வருகின்ற நேரத்தில் பேராசைகள் வேண்டாம், ஆசைகள், சுகபோக ஆசைகள் சுத்தமே வேண்டாம். அப்போ தான் நீங்கள் பெரிய லெவலில் வெற்றி. ஏன்னா ஒன்பதாம் இடத்து குரு உலகம் பூரா பறந்து செல்லக்கூடிய குருவாக உங்களுக்கு வந்திருக்கிறார். தொழிலில் பெரிய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடைகிற இடத்துல அங்கு சனி பகவான் இருக்கு. சனி பயிற்சி பலன்களில் நான் இன்னும் உங்களுக்கு பதிவிடலை, ஆனால் சூட்சுமங்கள் சொல்லி ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன், அதெல்லாம் பிடிச்சிக்குங்க. திரும்பவும் தெய்வ வாக்காக சில பதிவுகள் வரும், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பலவித வெற்றி இருக்குது. மைனஸ் எதுன்னு தெரிஞ்சு அதை மட்டும் நிறுத்திக்கோங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா கொடுத்துட்டா நீங்கள் வாங்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுடைய பேச்சை கேளுங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்களுடைய பேச்சை கேளுங்க.
அது முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல் ஒரு தொழில் செய்கிறீங்களா, பிள்ளைங்களோ குழந்தைங்களோ மனைவியோ தாயோ இவங்க பேரில் ஆரம்பிங்க, உங்கள் பேரில் வேண்டாம். ஏன்னா நீங்கள் கொடுத்துருவீங்க, அதான் விஷயம். அப்போ கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க, யாருக்கும் வந்து பரிந்து பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரியான இறக்க சுபாவம், இந்த பக்கம் டக்குன்னு சாஞ்சிருவீங்க, அந்த பக்கம் சாஞ்சிருவீங்க, தராசு இல்லை. அப்படி இருக்கிறதுனால துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராஜ யோக வெற்றி, அசுர வெற்றி, அரசியல்வாதிகளுக்கு வெற்றி, சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெற்றி, கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வெற்றி, மா கல்வி படிக்கக்கூடிய மாணவன் மாணவியெல்லாம் சிறப்பு பரிசு உண்டு. வெளிநாட்டு கல்வி நிலையத்துக்கு போகக்கூடிய நபர்களெல்லாம் சிறப்பான செய்தி உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி, இராணுவம், காவல்துறை, மருத்துவம், விவசாயி அத்தனை பேருக்கும் அற்புதமான வெற்றி. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுங்கள், வெற்றி பெறுங்கள். இடம் வாங்குங்க, தங்கம் வாங்க, பொருள் வாங்க, வண்டி வாகனம் வாங்க, மரியாதையை வச்சுக்கோங்க, சிற்றின்பத்தை தொலைத்து விடுங்கள் என்று இந்த நேரத்திலே சொல்லி இதே போல நல்ல பதிவுகளுக்காக காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.